Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது 2025 கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு இது வரைக்கும் அந்த 1000 ரூபாய் பணம் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே மேல்முறையீடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஆப்ஷனை தமிழக அரசு தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்துனாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் பெண்களுக்கு 1000 உரிமை தொகையாக கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழகத்தில் ஸோ இது தமிழகத்தில் மொத்தம் 2 கட்டங்களாக வந்து செயல்படுத்தினாங்க. முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தான் 2023 செப்டம்பரில், இப்போது இரண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ முதல் கட்டத்தில் 1,13,00,000 மகளிர்கள் இதனால் பயனடைந்து வராங்க. மொத்தம் 27 தவணைகள் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக 1000 அப்படிங்கிறது மாதம் மாதம் செலுத்தப்பட்டு வந்தது. ஸோ இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழகம் முழுவதுமே 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து இப்போ நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா மொத்தம் 28 லட்சம் மகளிர்கள் இந்த உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 17 லட்சம் மகளிர் வந்து தகுதிகள் அடிப்படையில் அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த 1000 அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 12ஆம் தேதி வந்து அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்துறாங்க. ஸோ மீதி 11 லட்சம் மகளிர்களுக்கு தகுதிகள் அடிப்படையில் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 11 லட்சத்தில் ஸோ யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் இருந்ததோ அவங்கெல்லாம் மேல்முறையீடு செய்யலாம். தகுதிகள் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம். ஓகேங்களா? ஒரு பாமர மக்களுக்கு இது கம்பல்சரி கிடைக்கணும்னு இருந்தால் கம்பல்சரி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. அப்பீல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது பார்த்திங்கன்னா என்ன ரீசன்னா இது சீக்கிரமாக இந்த வேலையை முடிச்சிருவாங்க. வெறும் 11 லட்சம் மகளிர்கள் தான், அதாவது எல்லாருமே அப்பீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் 11 லட்சம் தான். தமிழகம் முழுவதுமே 11 லட்சத்தோட அப்ளிகேஷனை ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே ஃபைனல் பண்ணிவிட்டு 15ஆம் தேதி அனைவருக்கும் 15ஆம் தேதி 1000 1000 மகளிர் வங்கி கணக்கில் தகுதிகளின் அடிப்படையில் செலுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம பார்க்குறது, ஸோ ரியல் டைமாக எப்படி அதை ப்ராசஸ் பண்ணுறது, நமக்கு கடைசியில் நமக்கு அதுக்கான குறிப்பு எண் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். அது எல்லாமே நம்ம எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ் பண்ணாலும் ஓகே தான். அதில் KMUT, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ இதில் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணது ஃபஸ்ட் ஆப்ஷனாக வரும். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா KMUT government of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அப்பீல் பண்ணுறேன்னா, ஸோ இதில் முகப்பு, திட்டம் பற்றி, இசேவை மையங்கள், ஃபேக், குறைதீர்ப்பு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தகுதிகள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? தகுதிகள் அப்படிங்கிறது இங்கே ஃபேக் அப்படின்னு இருக்கோ அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ இங்கே பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக வரல, நம்ம நினைக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனது வங்கி கணக்கில் 1 ரூபாய் ஏறிவிட்டது, ஆனால் SMS வரல அப்படின்னு, எனக்கு பணம் வரவில்லை, ஆனால் நான் மீண்டும் விண்ணப்பம் செய்யலாமா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ தகுதிகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தகுதிகள்னால், கண்டிப்பாக அரசு வேலையில் அந்த ஃபேமிலியில் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய நபர் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அரசு வேலையில் அவங்க இருக்கக்கூடாது. அதுபோக அவங்களோட ஆண்டு வருமானம் 2,50,000க்கு குறைவாக இருக்கணும். அதுபோக அவங்க வீட்டோட மின் பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துக்குள்ளே 3600 யூனிட்டுக்கு உள்ளதாக அவங்க யூஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தகுதியற்றவங்க. 4 சக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடாது. அதே மாதிரி நஞ்சை நிலம் பார்த்தீங்க அப்படின்னா 5 ஏக்கர், புஞ்சை நிலம் 10 ஏக்கர் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா தகுதிகள் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம அப்பீல் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இஷ்யூ, எதனால் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் அதோட சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சாம்பிள், என் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பெயர், கடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்தோம். மாதந்தோறும் 1000 உரிமை தொகை கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி அன்று எனக்கு வரவில்லை. குடும்பத்தில் யாரும் அரசு வேலையில் இல்லை. ஸோ நான் வந்து என்ன ஒர்க் பண்ணுறேனோ அந்த ஒர்க்கு, ஸோ என்னோட கணவர் என்னவோ அந்த அந்த ஒர்க்கை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். மகன் அல்லது மகள் இருந்தாங்கன்னா அவங்க பள்ளியில் படிக்கிறாங்க. எங்களோட ஆண்டு வருமானம் நீங்கள் சும்மா குறிப்பிடக்கூடாது. ஸோ உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோட ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டு வருமானம் போட்டுக்கணும். வீட்டில் வாகனங்கள் மற்றும் நிலம் எதுவும் இல்லை, இருந்ததுன்னா இருந்ததுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. நீங்கள் கள ஆய்வு செய்து எங்களுக்கு மகளிர் உரிமை தொகையை 1000 உடனடியாக கிடைக்குமாறு செய்திட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை மட்டும் நீங்கள் டைப் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதை டைப் பண்ணி வச்சுங்க. இதை டைப் பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது கம்பல்சரி எல்லா ஃபேமிலிலையுமே நீங்கள் இந்த மாதிரி ஒன்று எழுதி வச்சுங்க. எழுதி வச்சுட்டு அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இந்த சேவையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக அப்பீல் பண்ணுறதுக்கு நாங்களும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் KMUT அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. நம்மளும் உங்களுக்கு இதை சர்வீஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் பற்றி இது சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை நாங்கள் டைப் பண்ணி நம்ம வந்து அப்பீல் பண்ணி கொடுப்போம். இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு இதில் 5வது ஆப்ஷனாக இருக்குது குறைதீர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே சிம்பிள் டீட்டெயில்ஸ் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா குறைதீர் தெரிவிப்பவர், அதாவது உங்களோட பெயர், விண்ணப்பதாரரோட பெயர் நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து என்டர் பண்ணிக்கணும். ரேஷன் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி விண்ணப்பதாரர் பெயர் நீங்கள் எழுதிக்கணும். ஸோ நீங்கள் விண்ணப்பதாரர் ஃபேமிலியில் 4 உமன்ஸ் இருக்கீங்க, லேடிஸ் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ 4ல் யார் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக 2025 விண்ணப்பிச்சவங்க மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ மேலே பாருங்கள். ஸோ ஏற்கனவே குறைதீர்வு சமர்ப்பிக்கப்பட்ட குடும்ப அட்டை எண் மற்றும் கைபேசி எண்ணை பயன்படுத்தி மீண்டும் குறைதீர்வு சமர்ப்பிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கைபேசி எண்ணை இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து மறுபடியும் கிரிவன்ஸு ரிட்ரஸல் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி 2023 நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து இதில் இந்த குறைதீர்ப்பு இதில் அப்பீல் பண்ண முடியாது. இரண்டாம் கட்டமாக 2025 நீங்கள் இந்த மாதிரி விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே குறைதீர்ப்புகளை சமர்ப்பிக்க இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2025 நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தால் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இப்போ விண்ணப்பதாரர் பெயர் தமிழில் நீங்கள் என்டர் பண்ணிக்க. ஓகேங்களா? ஸோ ரேஷன் கார்டு எல்லாமே தமிழில் தான் இருக்கும், நீங்கள் தமிழ்லேயே இங்கே கொடுத்துங்க. அதுக்கப்புறம் குடும்பத் தலைவரின் பெயர். குடும்பத் தலைவர் அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டில் ஸோ யார் குடும்பத் தலைவரோ அவங்க தான் போடணும். குடும்பத் தலைவர்னா ஸோ உங்களோட ஹஸ்பண்ட் இருந்தாலும் அவங்களோட பேர் தான் போடணும். ஓகேங்களா? இங்கே விண்ணப்பதாரர் பெயர்னா தான் உமன்ஸ் பேர் போடணும். ஓகேங்களா? மகளிரோட பேர் போடணும் விண்ணப்பதாரர் பெயர். குடும்பத் தலைவர்னா அந்த ரேஷன் கார்டில் ஒரு ஆண் குடும்பத் தலைவராக கூட இருக்கலாம். ஸோ அதனால் ஆண் அவங்களோட ஹஸ்பண்ட் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கைபேசி எண். இந்த கைபேசி எண் நீங்கள் ஆல்ரெடி அந்த இரண்டாம் கட்டம் விண்ணப்பிச்சிருப்பீங்களா, அப்போ என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட குடும்ப அட்டை எண். ரேஷன் கார்டில் உங்களோட ஃபோட்டோவுக்கு கீழே PHH NPHH NPHHS அப்படின்னு இருக்கும். அதுக்கும் கீழே 333 அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகி ஒரு நிறைய லெட்டர் இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கணும் நம்பர்ஸு. அதை என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே கொடுத்த நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி மூலமாக நீங்கள் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே நான் உங்களுக்கு ரியல் டைமாக காட்டுறேன். மாதிரியே விண்ணப்பதாரர் பெயர், குடும்ப தலைவரின் பெயர் எல்லாமே கொடுத்துட்டேன். இங்கே மொபைல் நம்பரும் கொடுத்துட்டேன். அடுத்தது குடும்ப அட்டை எண், என்னோட ரேஷன் கார்டு நம்பர், அது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரேஷன் கார்டு நம்பர் 33ன்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பரும் கொடுத்துட்டேன். இப்போது கெட் ஓடிபின்னு இருக்குது. ஓடிபி கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்தது கைபேசி எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்பட்டதுன்னு வருது. ஸோ 4 இலக்கு ஓடிபி நம்பர் உங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கும். அந்த ஓடிபி நம்பரை நீங்கள் அங்கே அப்படியே பார்த்து என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு இருக்கும் ப்ளூ கலரில், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு ஓடிபி வெரிஃபைடு அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், ஓடிபி சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு நான் கீழே வரேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் குறை தீர்க்க அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் 3 ஆப்ஷன் இருக்குது. உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரவில்லை. குறுஞ்செய்தி வரப்பெற்றது, ஆனால் உரிமை தொகை வரவில்லை. பிற காரணங்கள். இந்த 3 காரணத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று. ஸோ உங்களுக்கு ₹1 வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு அமௌண்ட்டுமே வரல அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உரிமைத்தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமைத்தொகை வரவில்லை, அதை கொடுத்துட்டேன். ஸோ நான் இங்கே ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இது வந்து காப்பி பண்ணி அப்படியே வந்து குறிப்பு அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே குறிப்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த குறிப்பில் வந்து நான் அப்படியே காப்பி பண்ணிடுறேன். காப்பி பண்ணிவிட்டு இது 500 எழுத்துக்களுக்கு மேலே போகக்கூடாது. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். அப்படி இது ஆவணம் ஏதாவது சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆவணங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஆவணமாக இருக்குன்னா உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், 2,50,000 ரூபாய்க்கு கம்மியாக இருக்கும்போது, அல்லது உங்களோட மின் பயன்பாடு 3600 யூனிட் கம்மியாக இருக்குதுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கீழே ஆவணங்கள் நான் இவங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிட்டேன். இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆன்லைன் மூலமாக வந்து எப்படி நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அப்பீல் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் உங்களோட கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அப்பீல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு அந்த குறிப்பு நம்பர், அதாவது அப்ளிகேஷன் நம்பர் வந்து நாங்கள் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.